குஜராத்ல ஏர் இந்தியா விமானம் அஹ், மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகி இருநூத்தி நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறது. அஹ், எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல ஒரு ஆறுதலா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்க ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆறுதலாவும் பார்க்கப்படுது. ஆனா இங்க ஒரு நபர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்காரா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இன்னொரு பெண் உட்பட அஹ், இரண்டு பேரா உயிர் பிழைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இவங்களுக்கு அங்க இருபத் இருநூத்தி நாற்பது பேர் அஹ், உயிரிழந்த மத்தியிலையும் இவர் எப்படி உயிர் பிழைச்சது வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் ஆஹ் எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் எல்லாரும் வந்து பா இவராவது வந்து உயிர் பிழைச்சிருக்காரே, இவ்ளோ க இவ்ளோ விஷயங்களுக்கு மத்தியில இவர் ஒரு ஆறுதலா இருக்காரே அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு பெண் வந்து உயிர் பிழைச்சிருக்கிறதும் வந்து இங்க அஹ் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாவும் பார்க்கப்படுது. எல்லார் மத்தியிலையுமே ஒரு ஃப்ளைட் ஏறணும் அப்படின்னாலே கரெக்ட் டைமுக்கு போயிடணும், முன்னாடியே அங்க இருக்கணும். ஸோ ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்க போயிட்டாதான் ஃப்ளைட் கரெக்டாக ஏற முடியும் அப்படின்றதையுமே வந்து நம்ம தொடர்ந்து இங்க பார்க்க முடியும். ஆனா ஃப்ளைட் ஏறணும் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து அந்த ஃப்ளைட்டை வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டிலேனால ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த வகையில தான் இங்க ஒரு பெண் ஏர் இந்தியா ஃப்ளைட்டை வந்து பத்து நிமிஷம் கேப்ல வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு பத்து நிமிஷம் தான் இப்போ அவங்களுடைய வாழ்க்கையே வந்து சேவ் பண்ணியிருக்கு. இப்போ உயிரோட நிற்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு பத்து நிமிஷம் டிலேனால தான் அப்படின்றதும் வந்து நிறைய பேரால பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, குஜராத்தை சேர்ந்த இந்த பூமி ஷவுகான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் தான் வந்து லண்டன் போறதுக்காக அகமதாபாத்ல இருந்து கிளம்பக்கூடிய ஏர் இந்தியா ஃப்ளைட்ல ஏறுறதுக்காக வந்து ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ணி அதுல வந்து அவங்க கிளம்புறதாகவும் இருந்தது. ஆனா ஃப்ளைட்டு ஏறுறதுக்காக விமான நிலையம் வர்றதுக்காக அவங்க வந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப டிராஃபிக்னால ஒரு பத்து நிமிஷம் வந்து அவங்க டிலே ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த ஃப்ளைட் அப்போ கிளம்பவும் கிடையாது. ஆனா ஒரு பத்து நிமிஷம் டிலேயா வந்ததுனால அந்த செக்இன் கேட்லயே முதல்ல அவங்கள உள்ள விடல அப்படின்றதையுமே அந்த பூமி ஷவுகான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பத்து நிமிஷம் கேப்னாலதான் இப்போ அவங்க உயிரோட இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. பத்து நிமிஷம் ரொம்ப டிராஃபிக்னால வர முடியல அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஆபீசர் கிட்ட இவங்க ரொம்ப கெஞ்சி நான் போகணும் அப்படின்னு ரொம்ப கெஞ்சினதாகவும், ஆனாலும் அவங்க இல்ல லேட் ஆயிடும், இதுக்கு மேல நீங்க போக முடியாது, நீங்க லேட்டா வாங்கி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள அனுமதிக்க மறுத்ததாகவும் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து அந்த பூமி ஷவுகான் அப்படின்றவங்க தெரிவிச்சிருந்தாங்க. அந்த பூமி ஷவுகான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க செய்தி சேனல்களுக்கு பேட்டி அளிக்கும் போது இந்த விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் அங்க போறதா இருந்தது, ஒரு பத்து நிமிஷம் டிலே காரணமா வந்து என்னால அந்த ஃப்ளைட்ல வந்து ஏற முடியல. அப்புறமா தான் தெரிஞ்சது அந்த ஃப்ளைட் வந்து விபத்துக்குள்ளாயிருந்தது அப்படின்னு எனக்கு நியூஸ் கிடைக்கும் போது நான் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டேன், என் கை கால்கள் எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அங்க போகாததுக்கு நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு அவங்களுடைய உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாருமே வந்து என்னோட பெண் வந்து உயிரோட இருக்கிறதுக்கு கடவுள் தான் காரணம், அவங்க தான் வந்து காப்பாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருக்கக்கூடிய அவங்க எமோஷனலான நிறைய விஷயங்களையும் பகிர்ந்திருக்காங்க. மேலும் ஆஹ் இது ஒரு பக்கம் இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபிளைட்ல போன அந்த நபர் வந்து உயிர் பிழைச்சிருக்கிறது அப்படின்றது இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியமாவே பார்க்கப்படுது. ஆஹ் எல்லாருமே வந்து அவர் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா தான் வந்து வெளியே வந்து உயிர் பிழைச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அவருமே வந்து செய்தியாளர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க வந்து நான் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாலாம் வர கிடையாது, அங்க வந்து ஃப்ளைட் வந்து கீழே விழும்போது அங்க வந்து ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டுச்சு, அது ஒரு கேப் மாதிரி பெருசா வந்துடுச்சு, அது மூலியமா தான் நான் தப்பிச்சு வந்தேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. மேலும் அவரு தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் வந்து அந்த சீட் பெல்ட்டை கழட்டுறதுக்கோ இல்ல வேற ஏதாவது தப்பிக்கலாம் அப்படின்னு பண்றதோ எதுவுமே பண்ண கிடையாதான். ஆஹ் விமானம் வந்து விழுந்த இதுல வந்து அதிர்ச்சியில இல்ல அந்த ஒரு ஃபோர்ஸ்ல வந்துட்டு அந்த சீட் பெல்ட் வந்து தானா வந்து கழண்டதாகவும் அங்க பக்கத்துல ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டதுனால நான் டக்குன்னு குதிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அங்க நிறைய பேர் நிறைய பேர் வந்து ஒரு அலறல் சத்தத்தோட நிறைய பேர் பக்கத்துலயே உயிரிழக்கிறது எல்லாமே பார்த்து ரொம்ப ரொம்ப மனவேதனை அடைஞ்சதாகவும் அந்த நபர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆஹ் இரண்டு பேர் வந்து உயிர் பிழைச்சிருக்காங்க. இவரு அந்த விபத்தை கண்ணிலேயே பார்த்தவங்க, இன்னொருத்தவங்க இந்த பூமிக்கு ஷவுகான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விபத்துல மாட்டாம ஒரு பத்து நிமிஷத்துல வந்து அவங்க தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விபத்து அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆஹ் அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்படக்கூடிய, லண்டன் போய் சேரக்கூடிய இந்த ஒரு விமானம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் இந்த விமான விபத்து அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் இந்தியாவிலேயே நடந்த மிகப்பெரிய விமான விபத்துல இது ரெண்டாவது பெரிய விபத்து அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இது வரலுமே கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு விபத்துகள் வரலும் நடந்திருக்கு. ஆனா மிகப்பெரிய விபத்து அப்படின்னா இது ரெண்டாவது விபத்தா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு அதிக உயிரிழப்போடு மிகப்பெரிய விமான விபத்து அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏர் இந்தியா விமான விபத்து தான் அப்படின்றதையுமே வந்து இப்போ பெரிய பரவலாகவும் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது பேர் வரலும் நாற்பத்தி ஒரு பேர் இதுல உயிரிழந்திருக்காங்க. அந்த விமானம் போய் மோதினதுனால அங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வந்து நிறைய காயம் பட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அடுத்தடுத்த தகவல் எல்லாமே எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் இவங்களாவது உயிர் பிழைச்சிருக்காங்களே அப்படின்ற ஒரு அமைதியும் இங்க கொடுக்கறதாகவும் நிறைய சமூக வலைதளங்கள்ல இந்த கருத்துக்கள் வந்து ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு.